ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு vlog தான். நீங்கள் vlog பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும். நம்ம வேலவர் முருகர் வந்து நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி வந்தார். அவரையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு டைரி மில்க் வந்து நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். நீங்கள் வந்து டைரி மில்க் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எது மாதிரி வாங்கி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு 40 ருபீஸ்க்கு தான் வாங்கினோம். அந்த அளவுக்கு ரிச் கிடையாது. ஸோ சின்ன பாக்கெட் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து வேலவர் வந்து அவர் வந்து டெய்லி வருவார். வந்து அரிசி சாப்பிட்டு நம்ம வீட்டில் போவார். இன்றைக்கி அது மாதிரி தான் வந்து நம்ம அரிசி போட்டிருந்தோம். டெய்லி மார்னிங்கும் வருவார், ஈவினிங்கும் வருவார், சாப்பிட்டு போனார். இது வந்து கண்டென்ட்லேயே பார்த்துருப்பீங்க. சரி வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே போவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப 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 ஹெல்த்தி. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல. இந்த காலத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. 19 கிட்ஸுக்கு கண்டிப்பாக இது தெரியும், பனங்கிழங்கோட அருமைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. பனங்கிழங்கு, பனைமரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அனைத்துமே வந்து ரொம்ப நல்லது. இந்த சீசன் பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு, பனம், அதுக்குள்ளே இருக்கிற பனம் பூ, பனங்கொட்டை, நுங்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பனைமரத்துலேருந்து இறக்கக்கூடிய பனம், அதாவது பதநீர்னு சொல்லுவாங்க, தெலுகு, அது எல்லாமே வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. ஆனால் இந்த டைமில் வந்து அது ரொம்ப கிடைக்கும், குடிங்க, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. அதுக்குள்ளே நுங்கு ஆட் பண்ணி குடிச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் குடிச்சிருந்தீங்க, குடிக்கிறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், எத்தனை பேர் குடிக்கிறீங்க அப்படின்ட்டு, எத்தனை லிட்டர் குடிப்பீங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த கீரை பார்த்தீங்கன்னா நம்ம விதைச்சது அறுவடைக்கு வரல, இப்போ தான் வந்து தலையுது. ரொம்ப நல்லது. ரொம்ப நாள் வந்து இந்த கீரை சாப்பிடணும்னு எனக்கும் ஆசை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான்ட் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் விதைச்சி விட்டுருந்தோம். இப்போ வந்து முளைச்சிருச்சு. என்னைக்கு அறுவடைக்கு வரும்னு தெரியல. அறுவடைக்கு வரும்போது நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நீங்களும் உங்ககிட்ட கீரை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா விதைச்சி விடுங்க. உங்களுக்கும் வந்து கீரை கிடைக்கும், நீங்களும் வந்து சமைச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து நம்மளும் வந்து கீரை வந்த சந்தோஷத்தில் நம்மளும் வந்து ஷார்ட்ஸு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தோம். கீரைகள் வந்து இதுக்கு ஒரு சாங்ஸ் வரும், காப்பிரைட் மட்டும் கொடுத்துறாதீங்களா சாமிகளா. கீரை விதைப்போம் கீரை விதைப்போம் வாடா கோமாளி, கீரை விதைத்தால் ஆடு தாண்டி விடும் போடா நான் மாட்டேன் அப்படின்ட்டு வரும். இந்த சாங்ஸ் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம சேவல் பார்த்தது எனக்கு ஒரு சாங் தான் ஞாபகம் வருது. என்ன சாங் அப்படின்னா, சேவல் கொடி பறக்குதடா சேர்ந்து இடி இடிக்குதடா வேலும் மேலும், நம்மளோட முருகர் சாங் தான் வந்து ஞாபகம் வருது. இவர் வந்து நம்ம இந்த சேவல் வந்து நம்ம சாமிக்கு தான் வந்து விட்டுருக்கோம். ஸோ அந்த சேவல் வந்து கூடிய விரைவில் வந்து சாமிக்கு வந்து கொடுத்துருவாங்க.
அந்த வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம பெரிய சாகசமெல்லாம் புரியிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காயை ஒரே அடியில் அடிக்கணும் உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிளான் பண்ணியிருந்தோம். பட் நானும் ஒரு அடி ரெண்டு அடி மூணு அடின்னு போட்டேன். அதை உடைக்கவே முடியல. நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை அடியில் அந்த தேங்காயை நான் உடைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு வழியாக வந்து இந்த டைம் உடைச்சிடணும் அப்படின்ட்டு தேங்காயை உடைச்சேன். ரெண்டாக போயிடுச்சு, தண்ணி பூரா கீழே போயிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த காயை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த காயை ட்ரை பண்ணோம். அதுவும் அப்படியே தான் போச்சு. சரி ஓகே, நமக்கு இன்னைக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அந்த காயை உடச்சி முடிச்சுட்டு தான் வந்து போனோம். ஆனால் சிட்டி சைடில் இருக்கிறவங்க அந்த தண்ணிக்கு எவ்வளோ ஏங்குவாங்கன்னு எனக்கு தெரியும். அந்த இளநீர் தண்ணிக்கு அவ்வளோ ஏங்குவாங்க. பட் நாங்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து அது இது பண்ண மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டு குடிக்கிற அந்த இளநீ மட்டும்தான் இது பண்ணுவோம். ஆனால் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு அது எவ்வளோ வலி எவ்வளோ இதுன்னு சொல்லிட்டு எனக்கு புரியுது. பட் ஓகே, நான் வந்து அந்த தண்ணி ஒரு சில தண்ணி வந்து டேஸ்ட் இருக்காது. ஸோ அதனால் அதை வந்து அப்படியே கீழே விட்டுருவோம், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் உங்களுக்கு இளநீர் வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வாங்க, நம்ம வீட்டில் நம்ம ஊரில் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க இளநீ வேணுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இளநீ கூட நாங்கள் அனுப்பி வைக்க ரெடி, நியர்பை ஏரியாவாக இருந்தால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காயும் நம்ம பிளான் போட்டு நம்ம பிளான்டேஷன் போட்டு நம்ம வீட்டில் வந்து காய் வச்சு அந்த காயை அறுத்து தான் வந்து நம்ம டிஸ்ட்ரிக் வந்து கட்டுறதுக்கு ரெடி பண்ணியிருந்தோம். நம்ம வீட்டிலேயே வந்து செடி போட்டிருந்தோம். அது வந்து காய் வந்து ஒரு 2 காய் 3 காய் வந்து வச்சிரும். அந்த காய் நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம வீடு புண்ணியாசனைக்கு வந்து வாங்கின காய் அமௌண்ட் போட்டு வாங்கினோம். அதுக்கப்புறம் அதில் இருக்க விதையவே எடுத்து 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 போட்டு வருஷத்தில் ஒன்று வந்து காய் ஒரு காயாவது வந்து நம்ம வீட்டுக்கு வச்சிரும். ஸோ அந்த காயை அவுத்துட்டு அடுத்து வந்து புதுசாக ஒரு காய் நம்ம காயை போட்டு நம்மளே ரெடி பண்ணிடுவோம். அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வரப்போது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா.